இறைவனுக்கு வணக்கம். இப்பொழுது நரசிம்மரின் மகா மந்திரத்தை கூறப்போகிறோம். பிறவிக்கடன் அனைத்து நீக்கக்கூடிய வைஷ்ணவ சம்பிரதாய ஸ்ரீ நரசிம்ம மகா மந்திரத்தை தற்பொழுது கூறுகிறோம். இந்த மந்திரத்தை தினசரி 8, 16, 18, 21, 24, 27, 28, 36, 41, 48, 56, 81, 96, 108 இதே போன்று 8 8 என்று 118, அந்த மாதிரி 208, 1008 இப்படி சொல்லி வரும் பொழுது இந்த மந்திரத்தினால் அவர்களுக்கு பெருமாளின் திருப்பாதங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கிட்டும். இந்த மந்திரமானது ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் ஸர்வதோ முகம் ந்ருஸிம்ஹம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் ம்ருத்யும் மருத்யும் நமாம்யஹம் என்று இதை உச்சரிக்கும் பொழுது, இந்த மந்திரத்தை சொல்லி வரும் பொழுது மேற்சொன்ன பலன்கள் அனைத்தும் முழுமையாகவும் தெளிவாகவும் இவர்களுக்கு கிட்டும். அதனால் அதை முறையாக கடைபிடித்து வருபவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும்.